இந்த ப்ராஜெக்ட் டெட்லைன் நெருங்கிட்டே வருது. கிளையண்ட் மீட்டிங்க்கும் ப்ரிப்பேர் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் வேலை முடிக்கணும்.
லா லா லா. அப்பா, இந்த பாட்டு செம்ம குரூவ். நீங்களும் கேளுங்க. சரி சரி, இப்போ வேற விஷயம். எனக்கு tamil அசைன்மெண்ட்ல ஹெல்ப் பண்ணணும்.
செல்வி, ஹெட்ஃபோன் பாடல் வால்யூமை கொஞ்சம் குறைச்சுக்கோ கண்ணு. உனக்கு மட்டும் இல்ல, வீடு முழுக்க கேக்குது. சரி, என்ன அசைன்மெண்ட்னு சொல்லுமா?
Thirukural அதிகாரம் இல்லறவியல். மிஸ் கொடுத்த குறள், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இதோட மீனிங் என்னன்னு பிரசன்டேஷன் பண்ணணும்.
செல்வி, அருண், ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க.
என்னம்மா ஸ்பெஷல் இன்னைக்கு?
உங்களுக்கு பிடிச்ச வெஜ் ஸ்ப்ரிங் ரோல்ஸ்.
வாவ், நீங்க வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் மாமா.
அதெல்லாம் இல்ல, இது பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு குடும்பத்துல எல்லாருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. பாருங்க குழந்தைகளா, இந்த திருக்குறள்ல உங்க அப்பா பத்தி பேசுறாங்க. அவரை வச்சுதான் இந்த குறளை புரிஞ்சுக்கலாம்.
இப்போ சொல்லுங்க, இல்வாழ்வான்னா யாருன்னு யாருக்காவது தெரியுமா?
இல்வாழ்வானா ஹவுஸ் ஓனர் தானே?
இல்ல, வீட்டுல இருந்து வாழ்க்கை நடத்துறவர். லைக்.
கரெக்ட், குடும்பஸ்தன். ஆனா சிம்பிளா குடும்பத்தோட இருந்தா மட்டும் போதாது. அவருக்கு ஸ்பெஷல் டியூட்டிஸ் இருக்கு. மூணு முக்கியமான டியூட்டிஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், குடும்பத்தை பராமரிக்கணும். அதாவது நம்ம எல்லாருக்கும் தேவையான எல்லாத்தையும் ப்ரொவைட் பண்ணணும்.
அதான் நீங்க ஆபீஸ் போறீங்க, சம்பாதிக்கிறீங்க எங்களுக்காக.
ஆமா. செகண்ட், நம்ம பேரண்ட்ஸ் கிராண்ட் பேரண்ட்ஸை டேக் கேர் பண்ணணும்.
அதனாலதான் உங்க அப்பா எவ்ரி வீக்கெண்ட் பாட்டி வீட்டுக்கு போறாரு.
ஹலோ அம்மா. ஆமா, மருந்து வாங்கி சாப்பிட்டீங்களா?
ஆமாப்பா, நீ அடிக்கடி கவனிச்சுக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
குட். நாளைக்கு டாக்டர் அப்பாயின்ட்மெண்ட்க்கு நான் வரேன், ரெடியா இருங்க. கவலை வேண்டாம்மா, இதெல்லாம் என் டியூட்டி. பாருங்க, இதுதான் இரண்டாவது கடமை, நம்ம பெற்றோர் முன்னோர்களை கவனிச்சுக்கிறது.
அப்பா, நம்ம ஏரியால இருக்கிற ஓல்ட் ஏஜ் ஹோம் வெப்சைட் பாருங்க. They need volunteers and donations.
ஹே, இது நல்ல ஐடியா. நம்ம ஸ்கூல் சிஎஸ்ஆர் ப்ராஜெக்டுக்கு இத கான்ட்ரிபியூட் பண்ணலாமே.
இதுதான் மூணாவது டியூட்டி, சமூகத்துக்கு ஹெல்ப் பண்றது. துறவிகள், ஏழைகள், முதியவர்கள்னு யாருக்காவது உதவி தேவைப்பட்டா we should help.
அதான் உங்க அப்பா ஒவ்வொரு மந்த்தும் சேலரியில ஒரு போர்ஷனை டொனேஷனுக்கு செப்பரேட்டா வைக்கிறாரு.
Wait, இதெல்லாம் super interesting. Can I make a reel about this? Thirukkural explanation with modern examples. Like, அப்பா எப்படி மூணு டியூட்டிஸையும் பேலன்ஸ் பண்றாரோ அப்படி. It'll be great content.
நானும் யூடியூப் shorts போடலாமா? Understanding Thirukkural through gaming. How about that?
Wow, modern interpretation, why not? பழைய வேல்யூஸை புது ஜெனரேஷனுக்கு புரியற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றது நல்லது தானே?
இன்னைக்கு நல்ல டிஸ்கஷன் ஆச்சு இல்லையா?
ஆமா, மிஸ் கிட்ட நாளைக்கு பிரசன்டேஷன் பண்ணும்போது ரியல் லைஃப் எக்ஸாம்பிளா அப்பாவை ஷோ பண்ணலாம்.
அப்பா is like real life superhero. Office work, family care, social service எல்லாம் மேனேஜ் பண்றாரு.
அது சூப்பர் ஹீரோ இல்ல கண்ணு, அது ரெஸ்பான்சிபிலிட்டி. திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, இதுதான் ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி மேனோட டியூட்டின்னு.
Okay, so presentation points ready. Main theme: modern interpretation of Thirukkural, family responsibilities.
நான் யூடியூப் வீடியோ ஸ்கிரிப்ட் எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
பாருங்க, எப்படி ஓல்ட் விஸ்டமை new ஜெனரேஷன் கனெக்ட் பண்றாங்கன்னு.
இதுதான் நம்ம கலாச்சாரத்தோட பியூட்டி. பழையதும் புதுசும் சேர்ந்து பெர்ஃபெக்ட் பிளெண்ட்.
இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. பெற்றோர், வாழ்க்கைத் துணை, குழந்தைகள் என இயற்கையாக அமைந்திடும். Please subscribe.